போல இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும்னு சொல்லிட்டு நம்ம பெரியோர்கள் நிறைய பழமொழிகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஆரோக்கியம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது.
வணக்கம், என்னோட பெயர் சுகவாசி ஜோதிமணி. நான் இந்த பள்ளியில் வந்து SMC உறுப்பினராக இருக்கேன். SMC கூட்டமானது என்னென்ன வகையிலெல்லாம் இன்னும் பயனுள்ளது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்ம வந்து ஸ்லோ லேர்னர்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அந்த மாணவர்களுக்கு வந்துட்டு சரியாக படிக்கக்கூடிய சிக்கல்கள் இருக்குது. அவங்களுக்கு எழுதுறதுலையோ வாசிக்கிறதுலையோ அல்லது வந்து சம் போடுறதுலையோ நிறைய சிக்கல்கள் இருக்கிற ஸ்லோ லேர்னர்ஸ் அந்த மாணவர்களை வந்து நாங்கள் சிறப்பு கவனம் செலுத்தி அவங்களுக்கு பயிற்சிகளை கொடுத்து அவங்களையும் மற்ற குழந்தைகளோட வந்துட்டு சகஜமாக படித்து மதிப்பெண் பெற்று அவங்களும் வந்து நல்ல திறமைகளை வளர்த்துற அளவுக்கு இங்கே வந்து நாங்கள் வந்து தீர்மானம் போட்டு நாங்கள்லாம் ஒற்றுமையாக வந்து அதுக்குன்னு சில ஆசிரியர்களை வந்து நம்ம தலைமை ஆசிரியர் வந்து ஒதுக்கி நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இதை வந்து பண்ணியிருக்கோம்.
இந்த SMC மறுகட்டமைப்பு செஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா எங்கள் பள்ளியில் நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதில் முதல் தீர்மானமாக முக்கியமானது ஒன்றா நம்ம நினச்சோம் அப்படின்னு பார்த்தோன்னா பள்ளி வளாகம்தான். அதனோட தூய்மை தான் முக்கியமாக பேணப்பட வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் ஆலோசித்தோம். அதில் எப்படி நாங்கள் அதை செயல்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஊராட்சி மன்ற தலைவரும் பள்ளி மேலாண்மை குழுவில் இருந்தாங்க. அதனால் அவங்கள நாங்கள் கேட்டுக்கிட்டோம், எப்படியாவது பள்ளி வளாகத்தை மிக தூய்மையாக வச்சுக்கணும். ஏனென்றால் ஒரு 8.5 ஏக்கர் பரப்பளவில் பள்ளியானது அமைந்திருக்குது. இதில் விளையாட்டு மைதானம், பில்டிங்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ அதை சிறப்பாக வைக்கிறதுக்கு எங்களுக்கு இன்னும் நிறைய ரிசோர்ஸ் வந்து தேவைப்பட்டுச்சு. அதை வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட நாங்கள் கேட்டுக்கிட்ட பொழுது அவங்க உடனடியாக அந்த பஞ்சாயத்து பணியாளர்களை அனுப்பி வச்சாங்க. அதே போல் 100 நாள் திட்ட பணியாளர்களை எங்களுக்கு மாதத்தில் 2 முறை அனுப்பி வச்சாங்க. இந்த பள்ளி வளாகத்தில் பார்த்தோம்னா இபி கம்பம், இபி போஸ்டர் வந்து 9 இருந்துச்சு. அதில் 5 போஸ்டர் வந்து இந்த ஹை டென்ஷன் வயர் போகிறதா இருந்துச்சுங்க.
இங்கே வந்து EB line வந்து 20 கம்பம் இருந்தது. 20 கம்பமும் பிள்ளைங்க வந்து விளையாடுறதுனால அவங்களுக்கு பிரச்சனை. மழை வந்தாலோ வெயில் அடித்தாலோ காற்று அடித்தாலோ அது வந்து கீழே அதுக்குன்னா விழுந்துட்டா பிள்ளைங்களுக்கு வந்து அது பின்னாடி ஏதாவது பாதிக்கும்னு சொல்லி ஊராட்சி மன்ற ஆஃபீஸில் கொண்டு போய் தீர்மானம் கொடுத்து கிராம சபையிலையும் ஒப்புதல் வாங்கி நாங்கள் பள்ளியின் மேலாண்மை குழுவின் மூலமாகவும் அதை வந்து நீக்கப்பட்டது.
50 வருட காலமாக இங்கே வந்துட்டு EB கம்பங்கள் வந்துட்டு நிறைய இருந்துச்சு. அதில் இப்போ வந்து 50 வருடமாக நீக்க முடியாத அதை வந்து எடுக்க முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் அதை தான் முன்னாள் மாணவர்கள் மற்றும் நிறைய பேர் வந்து இணைஞ்சு இதில் வந்து அந்த கம்பங்களெல்லாம் எடுக்கிறதுக்கு அவங்க வந்து டொனேஷன் பண்ணியிருக்காங்க.
அந்த கம்பம் இருந்ததுனால பயம், ஏதோ மேலே விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. இப்போ கம்பம் இல்லை, பிள்ளைங்களும் நல்லா ஓடி ஆடி தாராளமாக விளையாடுறதுக்கு பாதுகாப்பாக இருக்குது.
இந்த SMC மூலிமா இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, இடைநிற்ற குழந்தைகள். ஏன் இந்த இடைநிற்ற குழந்தைகள் வராங்க அப்படின்னா, வருமானத்துக்காக பெற்றோர்கள் எல்லாம் வெளியூருக்கு செல்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அந்த குழந்தைகளை கவனிச்சிக்கக்கூடிய, குறிப்பாக பெண் பிள்ளைகளை வந்து கவனிச்சிக்கக்கூடிய அல்லது சின்ன குழந்தைகளா வளரிளம் குழந்தைகளாக இருக்கிறதுனால அவங்களை கவனிக்கக்கூடிய இது அவர் ஒருத்தருக்காக விட்டுட்டு போக முடியாதனால அழைச்சிட்டு போகிற ஒரு சூழல் வருது. இந்த சூழ்நிலையில தான் வந்துட்டு அந்த இடைநிற்ற குழந்தைகளை நாங்கள் தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணி அவங்கள வந்து இப்போ பள்ளிக்கு வர வச்சு 10வது படித்த பள்ளி மாணவர்களை வந்து தொடர்ச்சியாக 11, 12 இந்த பள்ளியில் இல்லையாட்டி கூட அவங்க வேலை செய்கிற பக்கமாச்சும் அவங்கள வந்து சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இனோவேட்டிவ் எடுத்து நாங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்காக வந்து பண்ணியிருக்கோம். எப்படியும் பள்ளிக்கு வந்து மாணவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள தேர்ச்சியடை வைக்கிறதே முக்கியமாக வந்துட்டு இந்த SMC குழு வந்து அதில் வந்து பங்கு பெறுது. இங்கே வந்து குழுக்கள் நிறைய துணை குழுக்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா வட்டார அளவிலான குழுக்கள் இருக்குது, சுகாதார குழுக்கள் இருக்குது. இது மாதிரி குழுக்கள் ஒவ்வொருத்தருக்குமே உணவு பாதுகாப்பு குழு இருக்குது. இந்த குழுக்கள் எல்லாமே அந்த உணவு தரமாக இருக்குது. நான் எப்போதும் இங்கே மீட்டிங்க்கு வந்தேன்னா மதிய உணவு வந்து சாப்பிட்டு தான் நான் போவேன். அவ்வளோ நல்லா இருக்குது உணவு. அங்கே சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் கொடுக்குறாங்க. பள்ளி மாணவர்களும் வாங்கி அதை வந்து இது பண்ணுறாங்க.
இது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து கழிப்பிடங்கள் வந்து கழிப்பிட நேரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால, கழிப்பிடங்கள் வந்து இருக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு வந்துட்டு பத்தாமல் இருக்கிறதுனால கூடுதலாக இப்போ ஒரு 7 கழிப்பிட வசதிகள் வந்து கட்டி கொடுத்துருக்கோம்.
வேளாண்மை குழு மூலியமாக உங்களுக்கு நாங்கள் கேட்குறோம். படிக்கக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேருக்கும், மாணவிகள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஏதாவது இன்னும் தேவைகள் ஏதாவது மனசில் இருந்து அதை நீங்கள் சொல்கிறதா இருந்தால் தாராளமாக சொன்னீங்கன்னா நாங்கள் அதை ஒரு தீர்மானமாக போட்டு உங்களுடைய தேவைகளை நாங்கள் நிவர்த்தி பண்ணுவோம். நான் முன்னாள் பள்ளி மாணவன்கிற முறையில் பள்ளிக்கூடத்துக்கு வந்து நாங்கள் வந்து எங்களால் முடிந்த சிறு தொகை ஒரு முறை கொடுக்கப்பட்டு அடுத்த கட்டமாக வந்து 5 வகுப்பறைகள் வந்து நாங்கள் சீரமைப்பு பண்ணி மின்சார வசதிகள் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு 300 சேர்ஸ் வந்து நாங்கள் வந்து டொனேட் கொடுத்துருக்குறோம். அப்புறம் எங்கள் மாணவர் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் அவர் அவங்க ஃபேமிலி மூலிமா கொடுத்து செஞ்சுருக்கிறோம். எங்களுக்கு முன்னே இருந்த சீனியர்ஸ், அதாவது முன்னோடிகள், எங்களுக்கு முன்னே படித்த மாணவர்கள் வந்து ஒரு நீர்நிலை தொட்டி, கீழ் நீர்நிலை தொட்டி மிகப்பெரிய அளவில் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த நீர்நிலை தொட்டிக்கு உண்டான நீர்கள் வந்து Jedarpalayam தலைவர்கள், தொப்பப்பட்டி பொறுப்பாளர்களாக இவங்களாம் வந்து நமக்கு நல்லா உதவி செஞ்சுருக்கிறாங்க.
பள்ளி மேலாண்மை குழு அனைத்து பள்ளிகளிலும் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. எங்கள் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழுவினோட இந்த 2 வருட காலமாக நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு ஒரு சிறந்த பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு பள்ளிகளில் மாணவர்களினோட சேர்க்கை, அனைத்து நலத்திட்டங்களும் மாணவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற முன்னாள் மாணவர்கள் பள்ளிக்கு மீண்டும் வருகை புரிந்து பள்ளியினோட செயல்பாடுகள், பள்ளியினோட மேம்பாடு அனைத்துக்கும் ஒத்துழைக்க வேண்டும் என்றால் பள்ளி மேலாண்மை குழு அனைத்து பள்ளிகளும் சிறப்பாக செயல்பட்டால் மட்டுமே அது சாத்தியம். அரசு பள்ளியின் வளர்ச்சி நம் கையில். பொதுமக்கள், பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் ஒத்துழைத்து அரசு பள்ளியை மேம்படுத்துவோம். அரசு பள்ளியின் மாணவர்களின் நிலையை மேம்படுத்துவோம். நன்றி.